தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் திருவிவிலியம் கேட்டு எடுத்து வாசிப்போம் தொடக்க நூல் இருபத்தி மூன்று சாராவின் இறப்பு மூதாதையரின் கல்லறை சாரா நூற்றி எழுபது ஆண்டுகள் வாழ்ந்தார் சாராவின் வயது இதுவே கானா நாட்டிலுள்ள எபிரோன் என்ற கிரேயத்து அர்பா நகரில் சாரா இருந்தார் அவருக்காக குழம்பி அழுவதற்காக ஆபிரகாம் சென்றார் பிறகு சடலம் இருந்த இடத்தை விட்டு அவர் எழுந்து இத்தியரின் சென்று சொன்னது நான் உங்களுடைய அந்நியனும் அகதியமாய் இருக்கிறேன் என் வீட்டில் இறந்தாரை நான் அடக்கம் செய்வதற்கு கல்லறை நிலத்தை உங்களுக்குரிய சொத்திலிருந்து எனக்கு விற்றுவிடுங்கள் என்று கேட்டார் இத்தியர் அபிரகாமுக்கு மறுமொழியாக எம் தலைவரே கேளும் நீர் எங்களிடமே ஒரு வலிமை மிக்க தலைவராயிருக்கிறீர் எங்கள் கல்லறைகளில் சிறந்த ஒன்றின் உமது வீட்டில் இறந்தாரை அடக்கம் செய்யலாம் உன் வீட்டில் இறந்தாரை தன் கல்லறையில் நீர் அடக்கம் செய்ய எங்கள் எங்களுள் எவனும் மறுக்க மாட்டான் என்றார் அப்பொழுது ஆபிரகாம் எழுந்து அந்நாட்டு மண் மக்களாகிய இத்தியர் முன் தாழ்ந்து வணங்கி அவர்களை நோக்கி என் வீட்டில் இறந்தாரை நல்லடக்கம் செய்வதை நீங்கள் விரும் விரும்பினால் நான் சொல்வதை கேளுங்கள் நீங்கள் சோகாரின் மகனான எப்ரோனின் எனக்காக பரிந்து பேசி அவருக்கு சொந்தமானதும் அவரது வயலின் மூலையில் இருப்பதுமான மக்வேலா குகையை எனக்கு தரும்படி செய்யுங்கள் உங்களிடையே எனக்கு உடமையான கல்லறை நிலம் இருக்குமாறு முழு விலைக்கு எனக்கு அதை விற்றுவிடும்படி கேளுங்கள் என்றார் இத்தியனான எப்ரோன் மற்ற இத்தியரோடு அமர்ந்திருந்தான் அவன் நகரவாயிலுக்கு வரும் இந்தியர் அனைவரும் இத்தியர் அனைவரும் கேட்கும்படி ஆபிரகாமை நோக்கி வேண்டாம் என் தலைவரே நான் சொல்வதைக் கேளும் நிலத்தையும் அதில் உள்ள குகையையும் நான் கொடுத்து விடுகிறேன் என் இனத்தார் முன்னிலையிலே அதை நான் உமக்கு கொடுத்து விடுகிறேன் உன் வீட்டில் இறந்தாரை அங்கு அடக்கம் செய்வீராக என்றான் அப்பொழுது அபிரகாம் அந்நாட்டு மக்கள் முன் தாழ்ந்து வணங்கி அவர்கள் கேட்கும்படி எப்ரோனை நோக்கி நான் சொல்வதை தயவு செய்து கேளும் நிலத்திற்கான பணத்தை தருகிறேன் பெற்றுக்கொள்ளும் அப்பொழுதுதான் என் வீட்டில் இறந்தாரை அங்கு நான் அடக்கம் செய்வேன் என்றார் அதற்கு எப்ரோன் அபிரகாமை நோக்கி என் தலைவரே என் நிலம் நானூறு தான் பெறும் நமக்குள்ளே இது என்ன உன் வீட்டில் இறந்தாரை அடக்கம் செய்து கொள்ளும் என்றான் எப்ரோன் சொன்னதற்கு இசைந்த அபிரகான் இந்தியர் முன்னிலையில் இட்டியர் முன்னிலையில் பேசியபடி நானூறு வெள்ளி காசுகளை அன்றைய வணிக வழக்கிற்கேற்ப நிறுத்து கொடுத்தார் இவ்வாறு மக்பேலாவில் மப்ரே அருகில் எப்ரோனுடைய சொந்தமான நிலமும் அதிலிருந்து குகையும் நிலத்தில் உள்ள அதன் எல்லையையும் சுற்றிலும் இருந்த எல்லா மரங்களையும் நகர வாயிலுக்குள் வரும் அனைத்து இத்தியர் முன்னிலையிலும் அபிரகாமுக்கு உடமையாயின இவ்வாறு மப்ரே அருகில் மக்பேலா நிலத்தில் கல்லறையில் அபிரகாம் தன் மனைவி தாராவை அடக்கம் செய்தால் இதுவே காணான் நாட்டில் இருக்கும் எப்ரேன் இவ்வாறு அந்நிலமும் அதிலிருந்த குகையும் இத்தியரிடமிருந்து ஆபிரகாமுக்கு உடமையான கல்லறியும் நிலமாக உறுதி செய்யப்பட்டது தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமிழ்